வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூலை 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: பாகிஸ்தானில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. மேலும் வட மாநிலங்களில் இமயமலையை ஒட்டியுள்ள இடங்களில் பெரும்பாலும் பீகார், மத்திய பிரதேசம், புதுதில்லி இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு நிலை நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு நாளை ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது. இந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஜூலை 7ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து இந்த நிகழ்வும் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் வழியாக குஜராத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இதன் காரணமாக வருகிற நாட்களை பொறுத்தவரை வட மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி, மேலும் ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் மழைப்பொழிவு தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு வங்கம், ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கும் வருகிற நாட்களில் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா, கர்நாடகா, கோவா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவை விட கோவாவுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் தொடர்ந்து ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை வரும் நாட்கள் நாளை ஜூலை 5, 6 தேதிகள் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஜூலை 7, 8, 9 தேதிகள் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஜூலை 11ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 11ஐ விட 12 மேலும் கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 12ஐ விட ஜூலை 13, 14 தேதிகளில் மேலும் மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜூலை 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு பகுதி சற்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழையும், தென்காசி, கடலூர் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் விதமாக சற்று மாலை நேரங்களில் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை, மிதமான சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் உள்பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் ராமநாதபுரம் கடலோரம், மேலும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் தெற்கு பகுதி இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகும், கிழக்கு பகுதியும் சற்று ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது நிலப்பரப்பிலும். மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூருக்கும் மேற்கு பகுதிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நீலகிரிக்கும் என்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று குளிர்ந்த காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் வெப்பம் உயர்ந்த இடத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த குளிர்ந்த காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது வெப்பம் உயர்ந்த இடத்தில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் திருவள்ளூர், சென்னை இந்த இரண்டு இடங்களுக்கு மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை சென்னை, திருவள்ளூர் இந்த இரு இடங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் இரு காற்று இணைவின் காரணமாக லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் விதமாக இன்று தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. இன்று ஜூலை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை, நாளை ஜூலை 5ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக சற்று தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு காற்று சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்துக்கு குளிர்ந்த காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் விதமாக சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் ஆங்காங்கே அங்கங்கே தொடர வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை 5ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் விருதுநகர் கிழக்கு பகுதி, மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர் வடக்கு பகுதி, நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி குறைவாகவும், கிழக்கு பகுதி செல்ல செல்ல மழைப்பொழிவு சற்று கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் சென்னை கடற்கரையோரங்களில் கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, மேலும் மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார், அதாவது குமரிக்கடலிலிருந்து வரும் காற்று மன்னார் வளைகுடாவில் நுழைந்து டெல்டா மாவட்டங்களில் நுழையும் என்பதால் இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டெல்டா மாவட்டங்களில் குறைவான பகுதிகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை 5ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூலை 6ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை சீராக இருந்தாலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 6ஆம் தேதியை பொறுத்தவரை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 5ஐ விட ஜூலை 6ஆம் தேதி கூடுதலான பரப்பிலும் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை காற்று பகுதிக்கு வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை எப்போது தீவிரமடைகிறது அப்போது முன்னேறி வந்து சாரல் மழை மட்டுமே கிடைக்குமே தவிர வெப்பச்சலன மழை என்பது காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 6ஆம் தேதியும் மேற்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே பரவலாகவும் அதைவிட கூடுதலான பரப்பில் கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஆங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் 6ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூலை 6ஆம் தேதி. ஜூலை 7ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக இருக்காற்று இணைவு என்பது பெரும்பாலும் சென்னை ஒட்டியுள்ள இடங்களுக்கு மட்டுமே இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஜூலை 7ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள இடங்கள் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை 7ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தே காணப்படும். ஜூலை 8, 9, 10 இந்த 3 நாட்களும் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன என்பது கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலூர், கடலூர் வடக்கு பகுதி மட்டுமே கடலோர மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களில் மட்டுமே ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களில் மட்டுமே ஜூலை 7, 8, 9, 10 தேதிகள். மற்ற இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் வெயில் மட்டுமே சற்று ஓரிரு டிகிரி செல்சியஸ் அதிகரித்து காணப்படும். தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை 11ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே உள்பகுதியிலும் தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை 11ஐ விட 12 மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 12ஐ விட 13, 14, 15 தேதிகளில் மேலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை சற்று அதிகரித்து காணப்படும். தென்மேற்கு பருவமழை மேற்கு வங்கத்துக்கு மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வங்கக்கடலில் இறங்காமல் நேரடியாகவே மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு காற்றுச் சுழற்சிகள் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக அரபிக்கடல் காற்றை சற்று தெற்கே ஈர்த்து கேரளா குமரிக்கடல் வழியாக வங்கக்கடல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வங்கக்கடலில் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கேரளாவில் தென்மேற்கு காற்று சற்று கூடுதலான காற்றாக நுழையும் என்பதால் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 12ஐ விட 13, 14, 15 தேதியில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு காற்றின் வேகம் கணவாய் பகுதிகளில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் மேலும் அதிகரித்து காணப்படும். அதாவது மேற்கு வங்கத்துக்கு நாளை ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு 7ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடையும் என்பதால் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா இந்த பகுதிகளெல்லாம் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு வங்கக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டாலும் வருகிற நாட்களில் தொடர்ந்து வங்கக்கடலிலும் அதிகரிக்கும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து கடல் அலை சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 10ஆம் தேதி முதல் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்கும் பொழுது மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆடியோ கொஞ்சம் நீண்ட ஆடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.